எங்க அவ ரெடியா இல்லையா இத எங்க அக்கா ஸ்கூல் டீச்சர் எனக்கு அக்கான பயம் சம்ம ஸ்ட்ரிக்ட் முத நாள் லேட்டா போவாளா ஸ்கூலுக்கு இவர்ட்ட சொல்றதுக்கு ச்சே இத வந்துட்டு வந்துட்டு வண்ட வண்டமா அவ ரெடி ஆயிட்டே இருக்க ஃபர்ஸ்ட் காபி குடி சூடாரிட போது சரியா செல்ல குட்டி ஆடா மோகாரி இது என் மாமா நானும் மாமாவும் சம க்ளோஸ் இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் ஆனால் இவருக்கும் அக்கான பயம் நைட் ஃபுல்லா உட்காந்து யூடியூப் பார்க்க வேண்டியது காலையில் லேட்டா எந்திரிக்க வேண்டியது இப்ப பாரு உன்னால் உங்க அம்மா நாத்திட்டு வாங்குறேன் பாரு இவ என் அக்கா பொண்ணு எங்க வீட்டோட குட்டி இளவரசி சாரிப்பா சரிவா நாளைல இருந்து சீக்கிரமா எந்திரிக்கனும் சரியா சரிப்பா ம் சரி அப்பாவும் பொண்ணு கொஞ்சிக்கிட்டு போதும் கொஞ்சம் கிளம்புறீங்களா வா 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 அம்மா கூப்டுறவா மதுரம் சரிமா அப்பா லஞ்ச் கொண்டு வருவாரு மறக்காம சாப்பிடனும் சரியா சரிமா வாய் ஸ்கூலில் போய் பசங்க கூட சண்டை போடக்கூடாது ஒழுங்காக படிக்கணும் ம் யாராவது எதை கொடுத்தா வாங்கக்கூடாது சரியா இது நான் இன்ஜினியரிங் முடித்த ஒரு ஆஸ்பைரிங் ஃபிலிம் டேரக்டர் ம் சரி ஏண்டி உனக்கு ஸ்கூலுக்கு போகிற ஐடியாவே இல்லையா இல்லை ஸ்கூலுக்கு லேட் ஆச்சுமாம்மா போட்டு பாரு சரி பார்த்து சரி மாமா கிளம்புறேன் அம்மா மூணு விசில் வச்சா போதும்ல போதும் போதும் சரி எங்க பெட்ரோல் பில் 800 இருக்கு எதுக்கு 800 க்கு போடிங்க 800 எங்கயாவது வெல்ல போய் இருப்போம் போட்டுறோம் இது என்ன கேள்வி அன்னைக்கு நம்ம மகாமலிபுரம்ல இருந்து வர போற ஹோட்டல்ல சாப்பிட்டோம்ல அந்த பில் எங்க காணோம் இதுல அது கீழ தான் இருக்கும் பாரு

ஜீரோ பண்ணி தரணும் தப்பு தப்பா எழுதி தந்துட்டான் ஆனாலும் எனக்கு ஜீரோ மார்க் ஆடிச்சி நீங்க இது கேட்க மாட்டீங்களா நீங்க இருமா ஏண்டா டேய் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் கூட வாடா உங்களுக்கு தெரியாது மாமா இல்ல மாமா அது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல அப்ப படிச்சது ம் டெண்டல் பண்றாங்க இனிமே நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் ஸ்கூலுக்கு போக மாட்டியா என்ன சொல்ற நீ இதுக்குலாம் அழிச்சிட்டு பே வா மாமா உனக்கு ஐஸ்கிரீம் வைக்கிறேன் வா என்ன இதெல்லாம் திரளியே